அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோர்களின் சிறப்பை பற்றிய ஹதீஸ்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சீதேவித்தனமுள்ள ஒரு பிள்ளை தம் பெற்றோர்களை கருணையுடன் கூடிய பார்வை பார்ப்பாரேயானால் அல்லாஹு தாலா அவருடைய ஒவ்வொரு பார்வைக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மையை எழுதுகிறான். சுபஹானல்லாஹ். இதை கேட்ட சஹாபாக்கள், தினமும் 100 தடவைகள் பார்த்தாலுமா என வினவியதற்கு நாயகம் அவர்கள், ஆம், அல்லாஹ் தாலாவுடைய தாத் என்னும் வல்லமை மிக பெரியதாகவும் பரிசுத்தமானதாகவும் இருக்கிறது என்று கூறினார்கள். ஹல்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், நான் சொர்க்கத்திற்கு சென்றபோது அங்கு கிராத் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்டேன். நான் அந்த மனிதர் யார் என்று வினவியதற்கு அவர் ஹாரிஸ் இப்னு நுக்மான் என்று பதில் வந்தது. அவர் தம் பெற்றோருக்கு எல்லா நிலைமைகளிலும் ஹித்மத் செய்தார் என்றும் மேலும் அவர்களுக்கு அடிபணிந்து நடந்தார் என்றும் கூறப்பட்டது. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்வது இப்படிப்பட்ட பொருளாக இருக்கிறது. பெற்றோர்களுக்கு ஹித்மத் செய்வது இப்படிப்பட்ட பொருளாக இருக்கிறது என இதே விதம் 3 முறை மொழிந்தார்கள். சுபஹானல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், பிள்ளைகளை குறித்து தாய் செய்யக்கூடிய துஆ மிக விரைவிலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மேலும் மற்றொரு இடத்திலே கூறியிருக்கிறார்கள், தாய்க்கு செய்ய வேண்டிய ஹித்மத் செய்யுங்கள், அதாவது பணிவிடை செய்யுங்கள், ஏனென்றால் அவளுடைய பாதங்களுக்கு கீழே ஸ்வர்க்கம் இருக்கிறது. இதே விதம் அதிகமான ஹதீஸ்களில் தாய் தந்தையருக்கு ஹித்மத் செய்வது பற்றியும் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹ்.